வணக்கம் வணக்கங்க. நம்ம golden sujithra nursery கார்டன்ல நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த கரிசலாங்கண்ணி வகையை பத்தி பார்க்க போறோம். ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா நான் கையில வச்சுட்டு தான் கரிசலாங்கண்ணின்னு நினைப்பீங்க. இல்லைங்க, இது ஒரு விழிப்புணர்வுக்காக சொல்றேன். இது வந்து சிங்கப்பூர் டெய்ஸின்னு சொல்லுவாங்க, அதாச்சும் வெடலியா அப்படின்ற செடி. பாருங்களேன், இதை வந்து நிறைய பேர் மஞ்சள் கரிசலாங்கண்ணின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இது மஞ்சள் கரிசலாங்கண்ணி வகையே கிடையாது. ஆக்சுவலா கூகுள்ல போய் பார்த்தீங்கன்னா கூட இந்த செடியை தான் மஞ்சள் கரிசலாங்கண்ணின்னு காட்டுது. ஆனா இது மஞ்சள் கரிசலாங்கண்ணி கிடையாது. இதனோட பேர் வெடலியா சிங்கப்பூர் டெய்ஸின்னு சொல்லுவாங்க. இந்த பூக்கள் பார்த்தீங்கன்னா டெய்ஸி குடும்பத்தை சேர்ந்ததுன்றதுனால இதை சிங்கப்பூர் டெய்ஸி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நான் உங்களுக்கு ஒரிஜினல் மஞ்சள் கரிசலாங்கண்ணி செடியை காட்டுறேன் பாருங்க. இங்க பாருங்க, இதுதான் ஒரிஜினல் மஞ்சள் கரிசலாங்கண்ணி. இதுலயும் நீங்க இப்ப பார்த்த மாதிரியே சின்ன சின்ன பூக்களா வரும். அதாச்சும் மஞ்சள் கரிசலாங்கண்ணி பூக்கள் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பூக்களா வரும். பிருங்குராஜ் அப்படின்னு சொல்றது இது. இதை பார்த்தீங்கன்னா கல்லீரலுக்கு ரொம்ப நல்லது. நிறைய பேர் என்ன பண்றோம்னா கரிசலாங்கண்ணி கரிசாலை வகை அப்படின்னாலே தலைமுடிக்கு நல்லது அப்படின்றத பாக்குறோம். ஆனா இது கல்லீரலுக்கு ரொம்ப நல்லது. ஸ்கின் ஸ்கின்னுக்கு வந்து தோல் வியாதிகளுக்கு வந்து ரொம்ப அருமருந்தா இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மஞ்சக்காமாலைக்கு இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணியை பயன்படுத்துறாங்க. அடுத்து நீங்க வெள்ளை கரிசலாங்கண்ணி எப்படி இருக்குன்னு வித்தியாசம் பாருங்க. இங்க பாருங்க, இதுதான் வெள்ளை கரிசலாங்கண்ணி. அதாச்சும் வெள்ளை கரிசலாங்கண்ணிலையும் பாத்தீங்கன்னா எல்லாரும் தலைமுடிக்கு தான் பயன்படுத்துறோம் அப்படின்னு நினைக்கிறீங்க. தலைமுடிக்கு வந்து முக்கியத்துவம் வாய்ந்தது தான் மஞ்சள் கரிசலாங்கண்ணியும் சரி வெள்ளை கரிசலாங்கண்ணியும் தலைமுடிக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது தான். ஆனா இதுல நல்ல ஊட்டச்சத்து இருக்குங்க, நிறைய விட்டமின் இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம உடல் எடையை குறைக்குது, அதாச்சும் பாடி வெயிட்டை வந்து லாஸ் பண்ணுது. கல்லீரலுக்கும் இதுவும் ரொம்ப நல்லது. இன்னும் எண்ணற்ற மருத்துவ குணங்கள் இருக்கு. நான் இப்போ வந்து உங்களுக்கு மூணு விதமான செடிகள் காமிச்சேன். அதுல ரெண்டு விதமானதுதான் கரிசாலை குடும்பத்தை, அதாச்சும் கரிசலாங்கண்ணி குடும்பத்தை சேர்ந்தது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா சிங்கப்பூர் டெய்ஸி. நன்றி, வணக்கம்.